கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லியிருக்கோம். Silver, gold, diamond, crown, silver plus எல்லாருமே அவங்க கேஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம ஆப்பில் தான் பண்ண சொல்லியிருக்கோம். அதுக்கான ப்ராசஸும் ஏற்கனவே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. உங்கள் பேன் கார்டு மட்டும் உள்ள அப்லோட் பண்ண சொல்லியிருக்கோம். இதில் என்னென்னா, கம்பெனிலேருந்து கால் பண்ணுறதா சொல்லி, அதாவது my v3 ads marketing கம்பெனியுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், உங்கள் கேஒசி வந்து நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அவங்க சில டீட்டெயில்ஸ் எல்லாம் யாரோ வந்து ஃபோன் பண்ணி கேட்குறதா ஒரு தகவல் எனக்கு வருது. அதாவது உங்கள் பேன் கார்டு அனுப்புங்க, உங்கள் ஆதார் கார்டு அனுப்புங்க, இன்னும் சில டீட்டெயிலாக கொடுங்க சொல்லிட்டு கூடவே ஒரு ஓடிபி வரும் பார்த்து சொல்லுங்கள், உள்ள கேஒசி அப்டேட் பண்ணணும்னு சொல்லி தவறான தகவல் யாரோ ஃபோன் பண்ணி நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதா தகவல் எனக்கு வருது. எச்சரிக்கையாக இருங்க. என்னென்னா, நம்ம கம்பெனிலேருந்து எக்காரணத்து கொண்டும் யாருக்கும் ஃபோன் பண்ணி கேஒசி கொடுங்கன்னு கேட்க மாட்டோம், ஓடிபி கொடுங்கன்னு கேட்க மாட்டோம். ஸோ இது வந்து நம்ம சிஸ்டத்துலேயே கிடையாது. அதனால் இந்த மாதிரி யாராவது உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ சீட்டிங் ஒர்க்காக தான் கால் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் டீமுக்கும் இந்த அவேர்னஸ் கொண்டு போங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் சவுண்ட் வைக்காமல் கேட்டுக்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தை தெளிவாக கேட்க சொல்லுங்கள், நீங்களும் எடுத்து சொல்லுங்கள். உங்கள் டீம் ஃபுல்லாமே தகவல் கொடுத்துருங்க. என்ன அப்படின்னா, நாம் எங்கேயுமே ஃபோன் பண்ணி கம்பெனிலேருந்து கேஒசி கொடுங்கன்னு சொல்லி யாருக்கும் வாட்ஸ்அப் ஆன்னு சொல்லி நம்ம சொன்னதும் இல்லை, சொல்ல போகிறதும் இல்லை. நீங்களே உங்கள் ஆப்பில் போய் கேஒசி அப்டேட் பண்ணுறதான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அப்படி தெரிலன்னு சொன்னால் பக்கத்து ஆஃபீஸ் போய் பண்ண சொல்லியிருக்க முடியும். மற்றபடி நம்ம கால் பண்ணி எங்கேயுமே எப்பவுமே யார்கிட்டையுமே கேஒசி கொடுங்கன்னு கேட்க மாட்டோம். அப்படி யாராவது ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு தவறான நபர்களுடைய கால்ஸ்னு அர்த்தம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. கம்பெனி எங்கேயுமே யார்கிட்டையுமே ஃபோன் பண்ணி கேஒசி கேட்கல, கேட்க போகிறதும் இல்லை. நீங்கள் டைரெக்டாக உங்கள் ஆப்பில் அப்லோட் பண்ணால் மட்டும் போதும். அதுதான் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. பண்ணவங்களுக்கு வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு. இன்னும் பண்ணாதவங்க ஒன் பை ஒன்னாக உள்ளே பண்ணிடுங்க. நம்ம டைம் இருக்குது. அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம எலெக்ஷன் ப்ராசஸ் முடிச்சு நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே எல்லாமே பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கான அவகாசம் இருக்குது. தெளிவாக பொறுமையாக பண்ணுங்கள். ஆனால் நாம் யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேஒசி கொடுங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் ஆன்னு சொல்லி கேட்கல, ஓடிபி நம்ம கூப்பிட்டு கேட்கல. ஸோ அப்படி யாருக்காவது கால் வந்து கம்பெனிலேருந்து கூப்பிட்றோம், உங்களுடைய டீட்டெயில் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அது நிச்சயமாக தவறான கால். அதில் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டீமுக்கும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி எல்லாரும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.